Hi all, welcome back to my channel GrammarmadeEz. Believe that your life will turn bright someday. உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் பிரகாசமாக மாறிவிடும் என்பதை நம்புங்கள். With that note, let's get into today's video. இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோவில் எதையோ தேடுறேன்னு வீடையே தலைகீழாக்கிட்டேன், எதையோ தேடுறேன்னு எல்லாத்தையும் கலைச்சு போட்டுட்டேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு கேட்டிருந்தேன். இதுக்கான answer, you ransacked the entire house searching for something. You ransacked the entire house searching for something. You tore the house apart looking for something. You tore the house apart looking for something. இல்லை ரொம்ப நார்மலாக சொல்லணும் அப்படின்னா, you turned the whole house upside down looking for something. இப்போ அடுத்த கேள்வி, போனது போனதாகவே இருக்கட்டும், நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா காமெண்ட் செக்ஷனில் ஆன்சரை ட்ராப் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.